அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு சிறிய நற்செயலும் சில நேரம் பெரிய அதிசயமாக மாறிவிடும்.
ஒரு நாள் ஒரு சின்ன பையன் தெருவோரம் குப்பை அருகே தண்ணீர் பாட்டிலில் சில துளிகள் ஊற்றி ஒரு தாகம் கொண்ட நாய்க்கு குடிக்க வைக்கிறான். அங்கு இருந்த அவன் நண்பர்கள் அவன் செய்ததை பார்த்து அவனை ஏளனம் செய்கிறார்கள். நாய்க்கு தண்ணீர் கொடுத்ததால் நீ என்ன பெரிய இவனா? சிறுவயதில் அவன் நண்பர்கள் பேசியது அந்த பையனுக்கு பெரிதாக தோன்றவில்லை. ஆனால் அவன் மனதில் நம்மால் முடிந்த உதவியை இயன்றோருக்கும் இயலாதவருக்கும் பிராணிகளுக்கும் என்னால் என்ன செய்ய முடியுமோ அதை நான் செய்வேன் என்று அவன் மனதில் முடிவெடுத்தான். அந்த சின்ன பையன் வீட்டுக்கு போனதும் அவன் அம்மா அவனிடம் சொன்ன வார்த்தை, மகனே, அல்லாஹ் ஒவ்வொரு நற்செயலையும் கவனித்துக் கொண்டிருக்கிறான். ஒருபோதும் மற்றவருக்கு உதவுவதையும் நன்மை செய்வதையும் ஒருபோதும் தயங்காமல் செய். மறுநாள் அவன் பள்ளியை விட்டு வரும்போது ஒரு முதியவர் தன் பையை தூக்க முடியாமல் நின்றார். அப்போது அந்த பையன் அந்த பையை அவன் தூக்கி அவர் கையில் கொடுத்தான். அந்த இரவு அவன் கனவில் அந்த நாய் அந்த முதியவர் இருவரும் அவனிடம் வந்து ஜஸாகல்லாஹ் ஹைர் என்று நன்றி சொல்கிறார்கள். சில நாள் கழித்து அவன் பள்ளியில் நடந்த ஒரு விழாவில் நற்செயலின் மகத்துவம் என்ற ஒரு தலைப்பில் அவன் பேசுகிறான். அவன் பேசிய வார்த்தைகள் அங்கு இருந்த அனைவரையும் ஈர்ப்புக்குள்ளாக்கியது. பல ஆண்டுகள் கழித்து அந்த சின்ன பையன் சமூகத்தில் மற்றவருக்கு உதவும் இளைஞனாக வளர்கிறான். அவன் செய்த சிறிய நற்செயல் ஒரு தண்ணீர் துளியின் ஆரம்பம். இப்போது அது பெரிய நீரூற்றாக மாறியது. அல்லாஹ் கூறுகிறான், யார் ஒருவர் ஒரு தானியளவு நன்மை செய்தாலும் அதற்கான கூலியை மறுமையில் பெரிய நற்கூலியாக அவனுக்கு கொடுப்பேன்.
நாம் செய்யும் ஒரு சிறிய நற்செயலும் ஒருவரின் வாழ்க்கையை மாற்றும் சக்தி கொண்டது. இன்ஷா அல்லாஹ் நம்மளால் முடிந்த உதவியை அனைவருக்கும் செய்வோம். அல்லாஹ் நமக்கு ரஹமத்தையும் பரக்கத்தையும் தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.